Hey guys, welcome back. இன்னைக்கு எங்க அத்தைக்கு Old Age pension வாங்குறதுக்காக போயிருந்தோங்க. அங்க நடந்த விஷயத்தெல்லாம் கொடுமைன்னு சொல்றதா, சித்திரவதைன்னு சொல்றதா, இல்ல எப்படி சொல்றதுனே ஒண்ணுமே புரியலங்க. அதுல நடந்த சின்ன சின்ன விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசி வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. எங்க அத்தை எப்பத்துல இருந்து பென்ஷன் வாங்குறாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
எங்க வீட்டுக்காரு 30 வயசுலயே இறந்துட்டாருங்க. எனக்கு 30 வயசா இருக்கும்போது அவர் இறந்துட்டாரு. அப்போ நான் ஒரு சர்டிபிகேட்டுக்காக தாலுகா ஆஃபீஸ் போனேன். அப்போ என் கூட படிச்சவங்க விவோவா இருந்தாங்க. சர்டிபிகேட்டும் கொடுத்தாங்க. அவங்களே ரெஃபர் பண்ணி எனக்கு பென்ஷனும் ஏற்பாடு பண்ணாங்க, இளம் விதவை பென்ஷன். ஏன்னா என் பசங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்களா கை குழந்தையா இருந்தாங்க. அப்போ அப்பத்துல இருந்து நான் 40 வயசு வரைக்கும் அந்த பென்ஷன் வாங்கிக்கின்னு இருந்தேன். 40 வயசுக்கு மேல அது ஓல்டேஜ் பென்ஷனா மாறிடுச்சு. முன்னாடி எல்லாம் வீட்டுக்கே போஸ்ட்மேன் வந்து காசு கொடுப்பாரு. இப்ப வந்து அந்த மாதிரி காசு கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஒரு பேங்க்லயே போய் வாங்கிக்கணும், இல்லை ஏஜென்சி மூலியமா எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான்.
3 நாளா பென்ஷன் வாங்கணும் பென்ஷன் வாங்கணும்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எனக்கும் வேலை கரெக்டா இருந்தது. பாப்பாக்கு அன்னைக்கு லீவ் விட்டாங்க. நேத்து வரலட்சுமி நோம்பு, எங்கேயுமே வெளில போல. அதான் சரி இன்னைக்கு வரியா இல்ல நான் போட்டான்னு கிளம்பிட்டாங்க காலையிலேயே. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கும் லீவுன்றதுனால காலையிலேயே சாப்பாடு மட்டும் வடிச்சோம். சாப்பாடு வடிச்சிட்டு வந்து குழம்பு செஞ்சுக்கலாம்னா இப்பயே 1:30 ஆயிடுச்சு டைம். சரின்னு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கோம் வறுக்கலான்னு சொல்லிட்டு. இப்ப இனிமேட்டு போய் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு சாப்பிடணும். உருளைக்கிழங்கு விசில் வந்துச்சா, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன் உரிக்கிறதுக்கு. இப்ப என்ன நடந்துச்சுன்னா, வீட்டுல இருந்து கிளம்புனாங்க. ஃபர்ஸ்ட் பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதே என் பையன் ஓடி வந்துட்டான், நானும் வருவேன் அப்படின்ட்டு. சரி யாரும் இல்லையே வீட்டுல அப்படின்ட்டு அவனையும் கூப்பிட்டு போயாச்சு. முன்னாடி உட்காரட்டா பின்னாடி உட்காரட்டான்னு அடம். பின்னாடிதான் உட்காருவேன்னு. இல்லடா ஆயாவும் வருவாங்க, நீ முன்னாடியே உட்காருன்னு சொல்லிட்டு முன்னாடி நிக்க வச்சிட்டேங்க. உட்கார மாட்டான், முன்னாடி நிக்கதான் நிப்பான். சரின்ட்டு போனோம். போயிட்டே இருக்கும்போது நாங்க வந்து ரயில்வே பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தாங்க போனோம். பஜாருக்கு போனோம்னா அந்த ரயில்வே பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போறோம். நார்த் இந்தியாவுக்கு போற ட்ரெயின் எல்லாமே வந்து எங்க ஊர் தாண்டி தான் போகும். அந்த ஹைதராபாத்துக்கு, பெங்களூருக்கு எல்லாமே. எங்களது பொன்னேரி ஊரு. சோ அந்த பிரிட்ஜ் வரும் இல்லையா, அந்த பிரிட்ஜு கீழே தான் நாங்க பஜாருக்கே போனோம். அப்ப போயிட்டே இருக்கும்போது யாரோ தெரியல வாமிட் பண்ணிட்டு கரெக்டா அந்த பிரிட்ஜு மேல இருந்து போட்டுட்டு இருக்காங்க. போட்டோன்னே கார் மேல ஃபுல்லா செதிரி அந்த வாமிட்லாம், அது எப்படி சொல்லணும்னே தெரியல, ஒரே இதுவா இருந்துச்சு அது பாக்குறதுக்கே. எப்பயுமே பென்ஷன் காசு எடுக்கணும்னா அவங்க eseva மையத்துக்கு போவே போக மாட்டாங்க. கிட்ட இருக்கிற ஏஜென்சி ஒண்ணு இருக்கு, ஏஜென்சி தானே அத்தை போவீங்க எப்பயும், அந்த ஏஜென்சி தான் போவாங்க. ஏன்னா நான் இந்த டைம் தான் நான் அவங்கள கூட்டிட்டு போறேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க பையன் கூட யார் கூடயாவது அவங்க பொண்ணு கூட அப்படி போய் எடுத்துட்டு வருவாங்க. இந்த டைம் நான் போயிட்டேன், அதனாலதான் எனக்கு இந்த விஷயம் எல்லாம் கேதர் பண்ணேன் நானு. eseva மையம்ல போய் பார்த்தா கிட்டத்தட்ட 30-40 பேர் நின்னுன்னு இருக்காங்க.
6 மணிலேருந்து உக்காந்து இருப்பாங்க அவங்க.
8 மணிக்கு மேல தான் திறப்பாங்க.
6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் உட்கார்ந்து இருப்பாங்களாம். அவங்க திறக்கறதுக்கு முன்னாடியே உட்கார்ந்துன்னு இருப்பாங்க. ஒரு பாட்டியை கேட்டா நான் பக்கத்து ஊர்ல இருந்து பஸ் ஏறி வரேன்னு சொல்றாங்க. அவங்க நடுவுல நான் எப்படிங்க போய் கேட்க முடியும்? நான் ஃபர்ஸ்ட் போக முடியுமா? முடியாது இல்ல. சரின்ட்டு நைஸா வந்துட்டேன் நானும். இவங்க என்ன சொன்னாங்க, ஏஜென்சி எங்கேயாவது போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு ஒரு ஏஜென்சிக்கு போனோம். 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஏஜென்சில போய் வாங்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பேருங்க கியூல நிக்கிறாங்க. ஒரு பாட்டி கேட்டா என்ன சொல்லுது, இந்த பென்ஷன் வாங்கிதான் வாடகையே தரணுமா. ஏன்னா அவங்க இருக்கிறது அந்த ஓட்டு வீடுக்கு, சின்ன வீடுக்கு வாடகையே 800 ரூபாவாம். அந்த வாடகை குடுக்கறதுக்கு அவ்வளோ நேரம் நிக்கிறாங்க. எத்தனாவது, எப்படியும் கிட்டத்தட்ட 25வது நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடுத்து லைனா எப்ப கொடுத்து வாங்கி முடிச்சு எப்ப வீட்டுக்கு போவாங்க, எப்ப சாப்பிடுவாங்க, ஒண்ணுமே புரியலங்க. ஆனா எல்லார் கையிலயும் வாட்டர் can மட்டும் மறக்காம எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வயசானவங்க வேற. நாங்க வந்து சரி நம்ம கொஞ்சம் 30 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் நிக்க முடியாது, நானும் நிக்க முடியாது. ஏன்னா அவங்க கை ரேகை வைக்கணும், வச்சாதான் தருவாங்க. சரின்னு ஏஜென்சிக்கு போனோம். அங்க போயிட்டோடனே கை ரேகை வைக்க சொன்னாங்க. உங்களுக்கு காசு வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம போய் பேங்க்ல போய் கேட்கலாம் அப்படின்னு எங்க அத்தை சொன்னாங்க. எஸ்பிஐ பேங்க்குக்கு பக்கத்துலயே தான் கொஞ்சம், அங்க இருந்து போனோம். எஸ்பிஐ பேங்க்குக்கு போனா இவன் பையனை வேற கூப்பிட்டு போயிடுறேன்னா அவன் சும்மாவே இருக்க மாட்டான். பேங்க்ல கண்டிப்பா phone கேட்பான். என்ன phone தந்தாதான் எங்கேயாவது வெளியில போகும்போது அமைதியா இருப்பான். சரின்ட்டு phone வேணாம் அப்படின்ட்டு ஒரு கடையில போயிட்டு காரா சேவ் வாங்கிட்டு போயிட்டேன். ஏன்னா அதை கொடுத்துட்டு இருந்தா ஒவ்வொன்னா சாப்பிட்டுட்டே இருப்பான், அந்த phone கேட்க மாட்டான் அப்படின்ட்டு காரா சேவ் வாங்கிட்டு போயிட்டேன். வாங்கிட்டு போயிட்டு அதை இந்த பக்கம் வச்சிருந்தேன், இந்த பக்கம் வாட்டர் பாட்டில் வச்சிருந்தேன். கரெக்டா bank ஆண்ட போய் நிறுத்தினேன். நிறுத்திட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கினேன். காரா சேவை மறந்துட்டு இருக்கேன் போல. அவள்தான் உள்ள போயிட்டோம். உள்ள போகும்போதே ஒரு சிரிப்புங்க. ஏன்னா செக்யூரிட்டி வந்து இருக்காரு, ரொம்ப வயசானவர் தான், இவ்வளோ பெரிய தொப்பா அவருக்கு. அப்படின்னா எப்படி வைக்கிறாங்க பேங்க்ல? எப்படியும் கோடி கணக்குல இருக்கும் போல காசு. இருந்தும் இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி செக்யூரிட்டியா வைக்கிறாங்கன்றது தெரியல. உள்ள போகும்போதே செக்யூரிட்டி என்னவோ காக்காங்களை விரட்டுற மாதிரி ஒரு குச்சி ஒண்ணு வச்சிருக்காரு. வயசானவரு, பேங்க்ல எப்படியும் கோடி கணக்குல இருக்கும். இப்பெல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து இந்த கொத்தனார் வேலை, கொளுத்து வேலை அதெல்லாம் செய்யறதுக்கு நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டதுனால நம்ம ஆளுங்க தான் இந்த செக்யூரிட்டி வேலைக்கெல்லாம் நிறைய பேர் போறாங்க. அதே மாதிரி ஏடிஎம் மிஷின்லயும் வயசானவங்க தான் இருக்கிறாங்க. நிறைய இடத்துல பாத்திருக்கேன். அதே நீங்க மாலுக்கு எல்லாம் போயிருக்கீங்களா? மாலுக்கு இல்ல ஒரு பெரிய ஸ்டோருக்கு அந்த மாதிரி எல்லாம் போனீங்கன்னா அந்த ஆளுங்களை பார்த்தாலே ஐயோ இதை நம்ம எதுவும் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி பல்கா இருப்பாங்க. அப்புறம் bank உள்ள ஒரு வழியா உள்ள போயிட்டு அந்த கவுண்டர்ல போய் உட்கார்ந்துட்டோம். கவுண்டர்ல போய் உட்கார்ந்துட்டோம். உட்கார்ந்துட்டோன்னே என் பையன் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தான். அதை இதை பார்த்துட்டு மா ஏசிமா, அம்மா ஜில்லுமா, ஃபேனுமா, அது இதுன்னு எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தான். அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். இவங்க வந்து அவங்க எதிர்பார்த்துன்னு இருக்காங்க, எப்ப கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
5ஆம் நம்பர்
5ஆம் நம்பர் டோக்கனா,
5ஆம் நம்பர் கவுண்டரு.
5ஆம் நம்பர் கவுண்டரா, அந்த கவுண்டர் கிட்ட போய் உட்கார்ந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படியே பேசின்னு இருந்தான். அப்புறம் phone கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் எனக்கு ஞாபகமே வருது, காரா சேவ் வாங்கினோமே அதை பைக்லயே வச்சிட்டோமேன்னு. சரின்னு வெளியில வந்து பார்த்தா அதை காணோங்க.
இப்படி எல்லாம் திருடுறாங்க பாருங்களேன். நான் உஷாரா இருந்திருக்கணும் தானே நீங்க சொல்வீங்க. இந்த டேக்லைனே எனக்கு பிடிக்காதுங்க. திருடுறது தப்புன்னு இந்த சமூகம் வந்து சொல்லவே மாட்டேங்குது. நீங்க தான் உஷாரா இருக்கணும்ன்றது சொல்லுது. ஏதோ ஒண்ணு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனையே கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போன் எடுத்துட்டு போய் குடுத்துட்டேன் பையன்கிட்ட. அதிர்ஷ்டவசமா என்னன்னு தெரியல, போனை கொடுத்து அடுத்த செகண்டே எங்க அத்தையை உள்ள கூப்பிட்டாங்க. அவங்களும் கவுண்டர் 5 கிட்ட போனாங்க. போன பிறகு என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
போய் சார் மாதிரி எனக்கு பென்ஷன் வரலன்னு சொல்றாங்க சார் அப்படின்னு அவர் கையில நான் என் பாஸ்புக்கை கொடுத்தேன். கொடுத்த உடனே அவரு செக் பண்ணி பாக்குறமா உக்காருன்னாரு. சரின்னு நான் உக்காந்துட்டேன். அவர் செக் பண்ணி பார்த்துட்டு, ஏம்மா யார் உனக்கு பென்ஷன் வரலன்னு போடலன்னு சொன்னது? 14ஆம் தேதி கைரேகை வச்சு எடுத்திருக்கிற மாதிரி காட்டுது, எங்க கைரேகை வச்சிங்க அங்க போய் கேளுங்க, பென்ஷன் எடுத்துட்டு இருக்குதுமா, 1250 ரூபாய் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி வாயாம்னி ஏஜென்சிக்கே போலாம் அப்படின்னு நான் வெளியில வந்துட்டேன்.
பென்ஷன் போட்டாங்க, ஆனா காசு வரலன்னு தெரிஞ்சதும் ரொம்ப பொறுமையா இழந்துட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க அங்கேயே. சரி வாங்க அத்தை வாங்க அங்கேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரேன். எப்பயுமே ஏன்னா அவங்க வந்து வந்த சூழல் வந்து 1 ரூபா 2 ரூபா கூட பாப்பாங்க. வீட்டுல கூட எங்கேயாவது மறந்து வச்சுட்டாங்கன்னா அது கிடைக்கிற வரைக்கும் அதையே புலம்பின்னு இருப்பாங்க. ஐயோ இங்க 5 ரூபா வச்சுனே காணோமே, இங்க வச்சுனே காணோமே அப்படின்னு சொல்லி புலம்பினே இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் எங்க அத்தை. பொறுமையே இல்ல. பைக்ல ஏறுன்னு சொன்னா கூட அவ்வளவு மைண்ட் அப்செட் ஆகி ரொம்ப இதுவா வெளில வந்தாங்க bank வெளியில. சரின்ட்டு வெளியில வரோம் 3 பேரும், நானும் என் பையன் அவங்களும் வரோம். கரெக்டா ஒரு ஆட்டோ கிராஸ் ஆகி போச்சுங்க எங்களை. அந்த ஆட்டோல என்ன எழுதியிருந்தாங்கன்னா இன்னல் ஆகமா அசாப்ரின் அப்படின்னு எழுதிருந்துச்சு. எப்படின்னா நம்ம இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் தங்கிலீஷ்ல டைப் பண்ணுவோம் இல்லையா, தமிழை வந்து இங்கிலீஷ்ல டைப் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி அரபிக் வேர்டை தமிழ்ல எழுதியிருந்தாங்க. அதை படிச்சுட்டு ஐயோ இந்த வார்த்தை என்னதுன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு பைக் ஓட்டிட்டே எங்க அத்தை ஏஜென்சி இறக்கி விட்டு ஏறுற கேப்ல கூகுள்ல சர்ச் பண்ணிட்டேங்க என்னன்னு. அந்த வேர்டுக்கான அர்த்தம் என்னன்னா பொறுமையாளர்களோடு இறைவன் நிச்சயம் இருப்பான். அதுதான். ஆஹா நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இதுவும் இருக்கே, கண்டென்ட் கிடைச்சிச்சுடா அப்படின்ட்டு நினைச்சிட்டு ஏஜென்சி உள்ள போயிட்டு அத்தை என்னவோ பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்கன்றது தெரியல. அந்த கேப்ல நான் கூகுள் பண்ணி பாக்குற கேப்ல அவங்க கிட்ட பேசுனாங்க. சரி அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்சி உள்ள நான் இப்ப ஸ்டெப் எடுத்து வைக்க போறேன். அப்ப என்ன சொல்றாங்கன்னா அந்த ஏஜென்சி ஓனரு, இது என்ன பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போதே அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, கோவமாவும் வந்தது. நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா, காசு வாங்கணும் அப்படின்னா பொறுமையாதான் இருந்தாகணும். சரி அத்தைக்கு தான் ரொம்ப டென்ஷனா இருக்காங்களே அப்படின்ட்டு நான் பேச ஆரம்பிச்சேன். பேசினோடனே அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பேங்க்ல வந்து டெபிட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, எப்படி நீங்க எங்க போய் கைரேகை வச்சீங்களோ அங்க கேளுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் அவங்கள கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் ஏதேதோ ஸ்டேட்மெண்ட்லாம் மினி ஸ்டேட்மெண்ட், அப்புறம் போன்ல ஆதார் கார்டு, இவங்களோட ஆதார் கார்டு, இவங்களோட பென்ஷன் கார்டு எல்லாத்தையும் வாங்கி செக் பண்ணாரு. இப்ப அவங்க அக்கௌண்ட்ல டெபிட் ஆயிடுச்சு 1250 ரூபாய். ஆனா ஏஜென்சிக்கு வந்து கிரெடிட் ஆகலையா, கிரெடிட் ஆனாதானே அவங்க தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு போன்ல மெசேஜ் வந்திருக்கும் இல்லையா, அந்த மெசேஜ் எடுத்துட்டு வந்து காமிங்க, நான் அதை வந்து சென்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இவங்க கிட்ட போன் எங்க அத்தை அப்படின்னு கேட்டா வீட்டுல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் சரின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் வீடு கேட்டு திறந்து, வீடு கதவு திறந்து எல்லாத்தையும் திறந்து போய் உள்ளெல்லாம் தேடி பார்த்தா போனு காணோம். அப்புறமா வந்து என் போன்ல இருந்து அவங்களுக்கு phone பண்ணி பார்த்தா அவங்க எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா bag, pension card, Aadhaar card அதெல்லாம் போட்டு அந்த பேக்லயே phone இருக்கு. பாருங்க எவ்வளவு பொறுமையா இழந்துட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா அவ்வளோ டென்ஷன் அவங்களுக்கு, வரல அப்படின்னவும் சரி அவங்க எடுத்தாங்களா இவங்க எடுத்தாங்களா அப்படின்ற டென்ஷன் அவங்களுக்கு. நாங்க இருந்ததுனால அவங்க அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிட்டாங்க. இதே வேற யாராவது வயசானவங்க இருந்தா என்ன ஆயிருக்கும்? ஊர்ல இருந்து எல்லாம் வராங்க இல்லையா, அவங்க நிலைமெல்லாம் என்ன? அதுதாங்க ஒண்ணுமே புரியல. இது டிஜிட்டல்ன்றாங்க, ஆனா வந்து அதுலதான் நிறைய பிரச்சனையும் வருது. இந்த ஆதார் கார்டுலயே நிறைய பேருக்கு மிஸ்டேக்ஸ் வந்து எவ்வளோ பேர் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்பர் மாத்திடுறாங்க, இனிஷியல் மாத்திடுறாங்க, நேம் வந்து கரெக்டா டைப் பண்ண மாட்டாங்க. அதை மறுபடியும் ஒரு 150யோ 250யோ கொடுத்து மறுபடியும் வந்து அவங்க ஆதார் கார்டு புதுசா வாங்குற மாதிரி என்னவோ இந்த டிஜிட்டல் சிஸ்டம் ஒண்ணுமே புரியலங்க. அப்பெல்லாம் அவங்க சொன்னாங்க இல்லையா, போஸ்ட்மேன் வந்து தருவாரு, கையெழுத்து போட்டு நான் வாங்கிப்பேன் அப்படின்னு. அதுவே பெஸ்ட்ன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது சொல்லுங்க. மறுபடியும் phone எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏஜென்சிலேயே கொடுத்து அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு அவர் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றேன், இன்னும் ஒரு 3 டேஸோ இல்ல 2 டேஸோ கழிச்சு வாங்க, அப்படி இல்லைன்னா 1 வீக் கூட ஆகும் எனக்கு கிரெடிட் ஆகிறதுக்கு, அப்புறமா வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க அத்தை, என்னைக்கும் நீங்க வந்து பொறுமையா இருங்க, வரும் காசு கண்டிப்பா நம்ம கையில வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையை வந்து கூட்டிட்டு வந்துட்டேன். எப்பயுமே அவங்க பென்ஷன் வாங்கினா யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவாங்க வீட்டுக்கு. இவங்க நான் வந்து ஜிபே கேஸா, அதனால போன்ல வந்து பேலன்ஸ் இல்லையா, அதனால எப்பயும் அவங்க காசு எடுத்துட்டு வருவாங்க. காசு வச்சிருந்தாங்க. அந்த காசை வச்சுட்டு என் பையனுக்கு அந்த மிளகு போட்ட காரா சேவ்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மிளகு போட்டது வீட்டுல பொங்கல் செஞ்சா அதுல மிளகு இருந்ததுன்னா அவன் சாப்பிடவே மாட்டான். ஆனா அந்த மிளகு போட்ட காரா சேவ் வந்து மிளகோடயே சேர்த்து சாப்பிட்டுறான். சரி சளிக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு, வீடியோவும் எடுத்தாச்சு, உங்ககிட்ட ஷேரும் பண்ணியாச்சு. நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.